ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிற பொழுது உங்களுக்கு எதிராக எதிர்த்து நிற்க ஒருவனாலும் முடியாது. ஏனென்றால் தேவன் என்னை முன்குறித்திருக்கிறார். அவர் முன்குறித்த தேவன் அவர் அழைத்தும் இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறபடியினால, உங்களை விரும்புகிறபடியினால, உங்களை தெரிந்து கொண்டபடியினால, உங்களுக்கு வருகிற ஆபத்துகளை, உங்களுக்கு வருகிற பிரச்சனைகளை அவர் தன்மேல சுமந்து கொண்டு உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவர் உங்களை கைவிடாதிருக்கிற தேவன். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார்.